இன்று கார்த்திகை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய முதல் அமாவாசை. இன்று இந்த கணபதி மந்திரத்தை சொல்லி எந்த காரியத்தை தொடங்கினாலும் அந்த காரியத்தில் விஸ்வரூப வெற்றி கிடைப்பது நிச்சயம். ஒவ்வொரு ஸ்லோகத்திற்கும் தமிழ் விளக்கமும் பார்க்க போகின்றோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. ஓம் ஜெயதேவ கஜானன பிரபோ ஜய சர்வாசுர கர்வபேதக ஜய சங்கடபாசமோச்சன பிரணவாகார விநாயகாவமாம். இந்த ஸ்லோகத்தின் அர்த்தமாவது, தேவனே, யானை முகனே, எல்லா அசுரர்களின் அகந்தையை அழிப்பவனே, ஆபத்துக்களின் பிணைப்புகளை நீக்குபவனே, பிரணவ வடிவமான விநாயகனே, எனக்கு அருள் புரிவாயாக என்பதாகும். தவ தேவ ஜயந்தி மூர்த்தயः கலிதா கன்ய சுபுண்யகீர்த்தயः மனசா பஜதாம் ஹதார்த்தயः கிருதசீக்ராதிககாமபூர்த்தயः. இந்த ஸ்லோகத்தின் அர்த்தம், தேவனே, எண்ணற்ற புண்ணியமான புகழை பெற்ற உமது திருவுருவங்கள் வெற்றி பெறுகின்றன. மனதால் உம்மை வழிபடுபவர்களின் துன்பங்களை நீக்கி அவர்களின் விருப்பங்களை விரைவாக நிறைவேற்றுகின்றன என்பதாகும். தவரம்ய கதாஸ்வநாதரஹ சனரோ ஜன்மலயைகமந்திரம் ந பரத்ர ந சேஹ சௌக்ய பாங்நிஜதுஷ்கர்ம வசாத் விமோகபாக். இந்த ஸ்லோகத்தின் அர்த்தம், உமது அழகான கதைகளில் ஆர்வம் இல்லாத மனிதன் பிறப்பு மற்றும் இறப்பு சுழற்சியின் இருப்பிடமாகின்றான். அவன் இம்மையிலும் மறுமையிலும் இன்பத்தை அனுபவிப்பதில்லை. தனது தீய கர்மாக்களால் மயக்கமடைகிறான். கஜவக்த்ர தவாங்கிரி பங்கஜே த்வஜவஜ்ராங்கயுதே சதா பஜே தவ மூர்த்திமஹம் பரிஷ்வஜே த்வயி ஹ்ருண்மேஸ்து சுமூஷகத்வஜே. இந்த ஸ்லோகத்தின் அர்த்தம், யானை முகனே, கொடி மற்றும் வஜ்ர குறியீடுகளுடன் கூடிய உமது தாமரை திருவடிகளை நான் எப்பொழுதும் வணங்குகின்றேன். உமது திருவுருவத்தை நான் தழுவுகின்றேன். நல்ல மூஷிக கொடியை உடையவனே, என் இதயம் உம்மிடமே இருக்கட்டும் என்பதாகும். கஜத்வத்ருதேஹி கஜானன பிரபோ நஹி பக்தௌக சுகௌகதாயகः சுத்ருடா மம பக்திரஸ்து தே சரணாப்ஜே விபுதேஷ விஸ்வபாஹ. இந்த ஸ்லோகத்தின் அர்த்தம், யானை முகனே, தேவனே, உம்மை தவிர பக்தர்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் அளிப்பவர் வேறு யாரும் இல்லை. தேவர்களின் தலைவனே, உலகை பாதுகாப்பவனே, உமது தாமரை திருவடிகளில் எனக்கு உறுதியான பக்தி இருக்கட்டும் என்பதாகும். பலபூரக தேசூகார்முகைர்யுத ருக்சக்ரதராப்ஜபாசதிருக் அவவாரிஜசாலி மஞ்சரீரத திருக்ரத்னகடாட்யசூண்டமாம். இந்த ஸ்லோகத்தின் அர்த்தம், பழங்கள், கதாயுதம், கரும்பு, will, சக்கிரம், தாமரை, பாசம் ஆகியவற்றை ஏந்தியவனே, தாமரை நெற்கதிர், ரத்தின குடம் ஆகியவற்றை தாங்கிய தும்பிக்கையை உடையவனே, என்னை காப்பாற்றுவாயாக என்பதாகும். கரயுக்ம சுஹேம ஸ்ருங்கல த்விஜராஜாட்யகதுந்திலோதர சசிசுப்ரபவித்யயாயுதஸ்தன பாராணமிதேட்ய ரக்ஷமாம். இந்த ஸ்லோகத்தின் அர்த்தம், இரண்டு கைகளில் அழகான தங்கச் சங்கிலியை உடையவனே, சந்திரனைப் போன்ற பிரகாசமானவனே, கல்வி நிறைந்தவனே, பெரிய வயிறை உடையவனே, மார்பின் பாரத்தால் வணங்கப்படுபவனே, என்னை காப்பாற்றுவாயாக என்பதாகும். சசிபாஸ்கர வீதிஹோத்ரதுக் சுபசிந்தூரருச்சே விநாயக திபவக்திர மகாஹிபூஷண த்ரிதிவேஷாசுரவந்திய பாஹி மாம். இந்த ஸ்லோகத்தின் அர்த்தம், சந்திரன், சூரியன் மற்றும் அக்னியை கண்களாக கொண்டவனே, மங்களகரமான சிந்தூர நிறத்தை உடைய விநாயகனே, யானை முகனே, பெரிய பாம்பை ஆபரணமாக கொண்டவனே, தேவர்களாலும் அசுரர்களாலும் வணங்கப்படுபவனே, என்னை காப்பாற்றுவாயாக என்பதாகும். ஸ்ருணிபாசவரத்விஜைர்யுத த்விஜராஜார்த்தகமூஷகத்வஜ சுபலோஹி தசந்தனோக்ஷித ஸ்ருதிவேத்யாபயதாயகாவமாம். இந்த ஸ்லோகத்தின் அர்த்தம், அங்குஷம், பாசம், சிறந்த தந்தம் ஆகியவற்றை உடையவனே, சந்திரனைப் போன்றவனே, மூஷிக கொடியை உடையவனே, மங்களகரமான சிவப்பு சந்தனத்தால் பூசப்பட்டவனே, வேதங்களால் அறியப்படுபவனே, அபயம் அளிப்பவனே, என்னை காப்பாற்றுவாயாக என்பதாகும். ஸ்மரணாப்தவ சம்பு வித்யஜேந்வி ந சக்ராதிசுரா கிருதார்த்ததாம் கணபாபுரகௌகபஞ்சன திபராஜாஸ்ய சதைவ பாஹி மாம். இந்த ஸ்லோகத்தின் அர்த்தம், உம்மை நினைப்பதன் மூலம் சிவன், பிரம்மா, இந்திரன், சந்திரன், சூரியன் மற்றும் பிற தேவர்கள் நிறைவடைகிறார்கள். கணங்களின் தலைவனே, பாவக்கூட்டங்களை அழிப்பவனே, யானை முகனே, எப்பொழுதும் என்னை காப்பாற்றுவாயாக என்பதாகும். இன்று கார்த்திகை மாதத்தின் முதல் அமாவாசையில் இந்த கணபதி ஸ்தோத்திரத்தையும் அந்த ஸ்லோகத்தின் அர்த்தத்தையும் தெரிந்து கொண்டு சொல்பவர்கள் எந்த காரியம் தொடங்கினாலும் அதில் விஸ்வரூப வெற்றி கிடைப்பது நிச்சயம். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.